ஸூரா அல் ஜின். பொருள் ஜின்கள். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 72, வசனங்கள் 28. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக ஜின்களில் சில நபர்கள் இவ்வேதத்தை செவியுற்றனர். பிறகு தங்கள் இனத்தாரிடம் சென்று, நிச்சயமாக நாங்கள் மிக்க ஆச்சரியமான குர்ஆனை செவியுற்றோம் என்று கூறினார்கள் என வஹி மூலம் எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த குர்ஆனாகிறது நேர்வழியின் பால் வழிகாட்டுகிறது. ஆகவே அதனை நாங்கள் விசுவாசித்தோம். இனி நாங்கள் எங்களுடைய இரட்சகனுக்கு ஒருவரையும் இணையாக்கவே மாட்டோம். இன்னும் நிச்சயமாக காரியம் எங்கள் இரட்சகனுடைய மகத்துவம் உயர்ந்து விட்டது. அவன் மனைவியையோ புதல்வரையோ எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறினார்கள். மேலும் நிச்சயமாக காரியம் நம்மிலுள்ள மடையன் அல்லாஹுவின் மீது அவனுக்கு மனைவி மக்கள் உண்டென்று கூறி நிராகரிப்பில் அளவு கடந்து பொய்யை கூறுபவனாக இருந்தான். இன்னும் மனிதர்களும் ஜின்களும் நிச்சயமாக அல்லாஹுவின் மீது பொய் கூறவே மாட்டார்கள் என்று நிச்சயமாக இதுவரை நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். இன்னும் நிச்சயமாக மனிதர்களிலுள்ள ஆண்கள் பலர் ஜின்களிலுள்ள ஆண்கள் பலரிடம் தங்களை காக்க தேடிக்கொண்டிருந்தனர். இதனால் அவர்கள் அவர்களுக்கு கர்வத்தை அதிகமாக்கிவிட்டார்கள். மேலும் இறந்த பின்னர் அல்லாஹ் ஒருவரையும் உயிர் கொடுத்து எழுப்பவே மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தது போன்றே அவர்களும் நிச்சயமாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இன்னும் நிச்சயமாக நாங்கள் வானத்தை தொட்டு பார்த்தோம். அப்போது வலிமை மிக்க பாதுகாவலர்களாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டதாக அதை நாங்கள் கண்டோம். முன்னர் அங்கு பேசப்படுபவற்றை செவியேற்பதற்காக பல இடங்களில் நாங்கள் அமர்பவர்களாகவும் இருந்தோம். எனவே இப்பொழுது அவைகளை எவர் செவியேற்கிறாரோ அவர் குறிவைத்து காத்திருக்கும் நெருப்பு பந்தத்தை தமக்காக அவர் காண்பார். மேலும் பூமியில் இருப்பவர்களுக்கு இதை கொண்டு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா, அல்லது அவர்களின் இரட்சகன் அவர்களுக்கு நன்மையை நாடி இருக்கின்றானா என்பதை நிச்சயமாக நாங்கள் அறிய மாட்டோம். நம்மில் நல்லவர்களும் உள்ளனர், அதற்கு மாற்றமானவர்களும் உள்ளனர். நாம் பல்வேறு வழிமுறைகளில் இருந்தோம். இன்னும் நிச்சயமாக பூமியில் அல்லாஹுவை நாம் இயலாமையிலாக்கவே முடியாதென்பதையும் பூமியிலிருந்து அவனை விட்டும் ஓடியவர்களாக அவனை இயலாமையிலாக்கவே முடியாதென்பதையும் உறுதியாக அறிந்து கொண்டோம். இன்னும் நிச்சயமாக நாங்கள் இந்த குர்ஆனாகிய நேர் வழியை செவியுற்ற போது அதனை விசுவாசம் கொண்டோம். ஆகவே எவர் தன் இரட்சகனை விசுவாசிக்கின்றாரோ அவர் தன் நன்மையில் குறைவையும் அநீதத்தையும் பயப்பட மாட்டார். முற்றிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிம்களும் நிச்சயமாக நம்மில் இருக்கின்றனர். உண்மையை விட்டு திரும்பிய அநியாயக்காரர்களும் நம்மில் இருக்கின்றனர். எவர்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாகி விடுகின்றார்களோ அவர்கள்தாம் நேர் வழியை தேடிக்கொண்டார்கள். அநியாயக்காரர்களோ நரகத்திற்கு எரிக்கப்படும் விறகுகளாகிவிட்டனர் என்றும் அந்த ஜின்கள் கூறினர். நபியே, மனித ஜின் இனத்தவர்களாகிய அவர்கள் இஸ்லாமிய மார்க்க வழியின் மீது உறுதியாகவும் நிலைத்து இருந்தால் தடையின்றியே அவர்களுக்கு அதிகமான தண்ணீரை நாம் புகட்டியிருப்போம் என எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறுவீராக. எவ்வாறு நன்றி செய்கிறார்கள் என அதில் அவர்களை நாம் சோதிப்பதற்காக. மேலும் எவர் தன் இரட்சகனின் நினைப்பை விட்டும் புறக்கணிக்கின்றாரோ அவரை கடினமான வேதனையில் அவன் புகுத்தி விடுவான். மேலும் நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹுவின் வணக்கத்திற்கே உரியன. ஆகவே அவைகளில் அல்லாஹுவுடன் மற்றவரையும் நீங்கள் பிரார்த்தித்து அழைக்க வேண்டாம். மேலும் நிச்சயமாக காரியம் அல்லாஹுவுடைய அடியாராகிய தூதர் அவனை அழைப்பவராக தொழுபவராக நிற்கும் பொழுது இதை காணும் ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு கூட்டங்கூட்டமாக வந்து அவரை நெருங்கி விடுகின்றனர். நான் பிரார்த்தனை செய்து அழைப்பதெல்லாம் என் இரட்சகனையே, அவனுக்கு ஒருவரையும் நான் இணையாக்க மாட்டேன் என்று நபியே நீர் கூறுவீராக. நிச்சயமாக நான் உங்களுக்கு தீங்கையோ நன்மையையோ செய்ய சக்தி பெற மாட்டேன் என்று நபியே நீர் கூறுவீராக. நிச்சயமாக நான் என்னை அல்லாஹுவிடமிருந்து ஒருவரும் காப்பாற்றவே மாட்டார். அவனை அன்றி ஒதுங்குமிடத்தையும் நான் பெற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று நபியே நீர் கூறுவீராக. ஆயினும் அல்லாஹுவிடமிருந்து எனக்கு கிடைத்ததை எத்தி வைப்பதையும் அவனின் தூதிச் செய்திகளை அறிவிப்பதையும் தவிர வேறெதற்கும் நான் சக்தி பெற மாட்டேன். எவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றாரோ நிச்சயமாக அவருக்கு கூலி நரக நெருப்புதான். அவர்கள் அதில் என்றென்றும் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. முடிவாக அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட வேதனையானதை அவர்கள் காணும் சமயத்தில் உதவி பெறுவதால் மிக பலவீனமானவரும் எண்ணிக்கையால் மிக குறைந்தவரும் யார் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வார்கள். நீங்கள் வாக்களிக்கப்படுகின்ற அவ்வேதனையானது மிகச் சமீபத்தில் இருக்கின்றதா அல்லது என் இரட்சகன் அதற்கு தவணையை ஆக்குவானா என்பதை நான் அறிய மாட்டேன் என்று நபியே நீர் கூறுவீராக. என் இரட்சகனாகிய அவன் மறைவானவற்றை அறிகிறவன். எனவே தான் மறைத்திருப்பவற்றை ஒருவருக்கும் அவன் வெளிப்படுத்த மாட்டான், தூதரில் தான் தேர்வு செய்து பொருந்திக் கொண்டவருக்கே தவிர. ஆகவே நிச்சயமாக அவன் தூதராகிய அவருக்கு முன்னும் அவருக்கு பின்னும் பாதுகாப்பவரை மலக்குகளிலிருந்து ஆக்குகிறான். அத்தூதர்கள் தங்கள் இரட்சகனின் தூதிச் செய்திகளை திட்டமாகவே எடுத்துரைத்தார்கள் என்பதை தான் அறிந்து கொள்வதற்காக அவர்களிடம் உள்ளவற்றை அவன் தன் அறிவால் சூழ்ந்தறிந்து கொண்டவனாக இருக்க ஒவ்வொரு பொருளையும் எண்ணிக்கையால் பூரணமாக கணக்கிட்டும் வைத்துள்ளான்.